உங்களுக்கே தெரியும், பெண்களுக்கும் சிறுவர்களுக்குமான ஆன்லைன் சேஃப்டி என்பது இலங்கையிலே இல்லை. சாதாரணமாக ஒரு போலீஸ் நிலையத்திலே ஒரு பெண்ணோ ஒரு சிறுவரோ போய் முறையிடும் நிலை வடக்கு கிழக்கிலே மிகவும் கேவலமானதாக இருக்கிறது. உங்களுக்கே தெரியும், இப்போது ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, யூடியூப் கலாச்சாரம். அதிலே மிகவும் பிரபல்யமான இருவர் வடக்கு கிழக்கு வடக்கிலே இருக்கிறார்கள். ஒருவர் தான் எஸ் கே கிருஷ்ணா. அவர் யாரென்றால் எங்களுடைய என்பிபி ஆண்டினால் யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய தேசிய தினத்தை கொண்டாடுவதாக கொண்டாடுவதற்காக களமிறக்கப்பட்டவர் தான் இந்த எஸ் கே கிருஷ்ணா. அவர் இரவு வேளைகளிலே பெண்களுடைய வீடுகளிலே போய் ஒரு பெண் குழந்தை மாட்டேன் மாட்டேன் வெளியே வர மாட்டேன் என்று சொன்னபோது கூட, அப்போது உங்களுக்கு காதலன் இருக்கிறார்களா, உங்களுக்கு முகத்தை காட்ட வெக்கமில்லைன்னா நீங்க ஐஸ்வர்யா ராயா என்று கேட்டு அந்த வீட்டுக்குள் அவருடைய அறைக்குள் பூந்து வீடியோ எடுத்து அதை யூடியூப்ல டிக்டாக்காக போட்டுக்கிறார். இந்த நபர் என்பிபியினுடைய பிரச்சார பீரங்கி. அது ஒரு கேவலமான விடயம், அதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இரண்டாவது தான் dk karthik. உங்களோட கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற வடக்கினுடைய திட்டத்தை மிகவும் பிரபல்யமாக கொண்டு செல்வது இந்த dk karthik. இவர் தம் சம்பந்தமான மிகப்பெரிய ஊழல்கள் வந்திருக்கிறது. ஆனால் எங்களுடைய அமைச்சர் அது சம்பந்தமாக நான் எழுத்திலே தருகிறேன், நீங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வடக்கு கிழக்கு போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசம், அங்கே ஏழ்மையான குடும்பங்கள் எவ்வளவு இருக்கிறது. இன்றைய தினம் முல்லை முல்லைத்தீவை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் வட்டுவாகல் பாலத்திலேயோ எத்தனையோ ஆயிரம் பெண்கள். உங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும், பெண்கள் என்று எங்கள் நாங்கள் கதைக்கும் போது இந்த நாட்டிலே யார் ஞாபகம் பெறுகிறார்கள் என்றால் வடக்கில் கிழக்கில் பிறந்த பெண்களும் எங்கள் தேயிலை கொழுந்து பறிக்கும் எங்கள் தெய்வங்களும். ஆனால் நாங்கள் இதுவரைக்குமே, நான் அது அது சம்பந்தமாக கதைக்கிறேன், இதுவரைக்காக இதுவரைக்கும் வடக்கு கிழக்கில் உள்ள பெண் தலைமைத்துவ குடும்ப குடும்பங்கள் சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுத்ததில்லை. எங்களுடைய அம்மணி அமைச்சர் அவர்கள் இருக்கிறார், நீங்களும் ஒரு பெண், தயவு செய்து நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டும். அந்த S K Krishna D K Karthik சம்பந்தமான முழு முறைப்பாடுகளை உங்களுக்கு நான் எழுத்தில் தருகிறேன். தயவு செய்து அது முக்கியமானது. ஏனென்றால் எத்தனையோ பெண்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் நேரும் போது இவர்கள் வீடுகளில் போய் அவர்களுடைய வீடியோவை எடுத்து யூடியூபில் போட்டு புலம்பெயர் நாட்டு மக்களிடம் காசுகளை வேண்டி இவர்கள் வீடு கட்டிக் கொள்கிறார்கள். அங்கே அவர்கள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணப்படுகிறார்கள். அது சம்பந்தமான முறைப்பாடுகளை தங்களிடம் எழுத்தில் தருகிறேன்.
உங்களோட மகளை கூப்பிடுங்க அக்கா.
தமிழ்த்த புள்ள புள்ளைய வர சொல்லுவாங்க.
ஓ மகளை கூப்பிடுங்க.
குண்ணி எடுக்க மாட்டேனம்மா, நான் சொல்லுவேன். தம்பி அவ தன்னை வீடியோ விளையாட காட்ட வேண்டாமன்றா.
ஓ அப்போ ஆடியோவில் காட்டுவோம் உங்களை, குரலை மட்டும் பாசிங்க.
ஆ வா.
இப்போ நாங்கள் போகிற இடங்களில் பொம்பளை பிள்ளைகள வீடியோவில் காட்டணுன்ற அவசியம் எனக்கு இல்லை, விளங்குதா? அவங்களுக்கு வர விருப்பம் இல்லைன்னா நான் காட்ட மாட்டேன். வீடியோ ரோல தவறு எடுத்துட்டோம்னு சொன்னால் அண்ணா நீங்கள் என்னை போடாதீங்கண்ணா அப்படின்னு கேட்டால் நாங்கள் போட மாட்டோம். நான் ஒரு நாளும் வந்து அனுமதி இல்லாமல் எடுக்கவே மாட்டோம் அக்கா வீடியோ வந்து. நாங்கள் நானே எத்தனை இடத்த சொல்லிக்கேன், நீங்கள் பிள்ளை அங்கால போங்க, நீங்கள் வயசுக்கு வந்த பிள்ளை, நீங்கள் கதைக்க தேவையில்லை, ஏன்னா அம்மா கதைப்பான்னு சொன்னால் ஓகே. சில விஷயங்களை புரிஞ்சு கொள்ளணும். சந்தர்ப்பம் வந்து எல்லாருக்கும் அமையாதம்மா. வாழ்க்கையில் ஒரு தடவை தான் சந்தர்ப்பம் பெறும். வந்து ஏன் நான் ஆரம்பத்தில் அவ்வளோ ப்ரெஷர் வந்த மாதிரி கத்தினேன், நான் யாருக்காண்டி வந்தேன் யோசிச்சு பாருங்க. அப்போ ஒவ்வொரு வயசுக்கேற்ற பக்குவங்கள் வரணும் உங்கள்கிட்ட, சரிதானே?
உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஆயிரம் பேர் இருக்கிறாங்கம்மா, விளங்குதா? ஆனால் என்ன விஷயம்னா கேட்கணும், தெரியாதானே தங்கச்சி, நீங்கள் சொன்னா தானே தெரியும். அப்போ நீங்கள் படிக்கிற பிள்ளையா உங்களுக்கு சைக்கிள் வேணும்னு சொன்னால் எனக்கு தெரியும் என்ன சைக்கிள் உங்களுக்கு வேணுமென்னு. வேறு என்ன வேணும் உங்களுக்கு? டியூஷன் ஃபீஸ் கட்ட வசதி இல்லை என்ன? அப்போ யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பிரச்சனையோட இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் இப்படி ஓடி ஒழியலாமா? சரி, நீங்கள் வீடியோவில் வர வேண்டாம், பக்கத்தை வந்திருந்து அண்ணா எனக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்லி கதைச்சா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் தானே. சரியம்மா, நாங்கள் நீங்கள் சொல்லுங்கள் ஃபைனலாக உங்களுக்கு என்ன வேணும்? பிள்ளை கட்டுருக்க வந்து தானே சைக்கிள் வேணும், டியூஷன் ஃபீஸ் வேணும். நீங்கள் சொல்லுங்கள் என்ன வேணும் உங்களுக்கு?
காசு என்ன தந்தால் உதவியாக இருக்கும்.
காசு என்ன தந்தால் ஓகே. என்ன மந்த்லி எவ்வளோ இருந்தால் உங்களை சமாளிக்கல?
ம். இப்போ ஒரு பத்தாயிரம் இருந்தாலும்
ம் மாதம் பத்தாயிரம் இருந்தாலும் ம்
இருந்தாலும் அதுக்குள்ளே நான் அதுக்களவாக சமாளிப்பேன்.
சமாளித்து கொள்ளுவீங்க.
எல்லாருக்கும் எந்த நிலைமை தெரியும் தம்பி. இப்போ இவர் செத்து ஆறு வருஷம்.
ம்
என்னால் எந்த அளவுக்கு இவைய பார்த்தேன்னா வயல் வேலைக்கு போயிருக்கிறேன், வீட்டு வேலைக்கு போயிருக்கிறேன், சமைக்க போயிருக்கிறேன், அப்படி எல்லா வேலைக்கும் போனேன்.
ம்
இப்போ என்னால் இயலாது, என்னோட வருத்தங்கள் வருகிறது.
ம் எல்லாரும் அக்கினி, எங்கட கொங்கிரீட்டுக்கு மண் பறிக்க கொஞ்சம் காசு இல்லாம கிடக்குடா. நீ வந்து அந்த பொம்பளைன்ற டோப்பு இருக்குல்லோ, அதை போட்டுக்கொண்டு இன்னொரு இஞ்சாலானம்மா, அதை போட்டுக்கொண்டு ஒரு குடிசை போட்டுக்கொண்டு விடுறேன்னு நீ ஹெல்ப் கேட்க மாட்டியோ?
கொஞ்சம்
என்னண்டு கேட்ப சும்மா காய்ச்சி கேட்டோம்.
தம்பி என்ன வெளியில கஷ்டம் தம்பி, பாருங்க கடை சோத்துக்கு வழியில் ஒட்டுக்கு வழியில்.
ஆ சோத்துக்கு மழை இல்லையா? ஆ சரி, சிரிக்காது. ஆ ஏறுங்கம்மா. அவங்க பைக்கில் வராங்களா? சரி ஓகே. யார் கூப்பிட்ட அம்மாவை? நீங்களா கூப்பிடுங்க அம்மாவை? ஏன் கூப்பிடுங்க அம்மாவை? பதினெட்டு வயசாச்சு, இப்போ இன்னும் பால்குடி மறக்கலையா? ஆறு அக்கா
ஓ
புள்ள அம்மான்றதேன். என்ன லைட்டெல்லாம் கடும் வெளிச்சமாக்கக்கூடாப்பா, வெளிச்சம் கூட எல்லாம் பேட்ஸ் கூட்டின வெளுப்பு தான் பூட்டி வச்சுக்கிறோம்.
அது வீட்டுக்காரர் அதான் எங்கண்ட இவர்.
ஆ ரைட், அவேன்ட்டு இது ஆ இதுதான் நம்மளோட.
ஓ
ஓகே ஓகே பாப்போம். மண்ணில மண்ணில பண்ணி இந்த மாலை மறைக்கனோட விரத்தை பார்த்தோம். கண்ணாடி பன்னெண்டு மூன்று அறுபத்தொன்பதுண்டேக்க முப்பத்தொன்று ஐம்பத்தி அஞ்சு. இப்போ இருந்திருந்தா ஐம்பத்தஞ்சு, செத்தபடியா நாற்பத்தொம்பது, ஆறு வருஷமே.
ஓ செத்த ஆறு வருஷம் இப்போ. ம்.
ஓகே சரி, இப்போ நாங்கள் இருந்து கதைப்போம் வாங்கோக்கா.
ஓ இல்லை, சத்தியமாக இல்லை,
இந்த வீடு வந்து உங்களோட இல்லை தானே? சத்தியம் பண்ணுங்க ஆகும்.
சத்தியமாக இல்லை.
என்னென்ன நம்புற?
கடிதம் தை மாதம் மட்டும்தான் நீங்கள் இருக்கலாம்.
இது என்ன தமிழில் அடக்கு?
ஓ
எனக்கு தமிழ் தெரியாது.
அப்போ கதைக்கிறீங்க.
இல்லை கதைப்பேன் வாசிக்க மாட்டேன்.
அப்போ நீ என்னங்க
இதை என்னென்று வாசிங்க அப்போ.
மகள்கிட்ட கொடுப்போம்.
ஆ மாலை கூட்டினா மகளை கூட்டிங்கன்னா எலக்ட்ரிசிட்டி பில்
எனக்கு கண் கொஞ்சம் பார்வை இது மங்க அதில் மங்களை கட்ட வேணும்னு சொல்லி இருக்கு.
எனக்கு தமிழ் தெரியும். இது தமிழ் தானே? ஓ, உங்களோட மகளை கூப்பிடுங்க அக்கா.
தமிழ் தான்.
ஓ,
புள்ள புள்ளைய வர சொல்லுவாங்க.
மகளை கூப்பிடுங்க.
புண்ணி எடுக்க மாட்டேனப்பா, நான் சொல்லுவேன். தம்பி அவ தன்னை வீடியோ விளையாட காட்ட வேண்டாமன்றா.
ஓ, அப்போ ஆடியோவில் காட்டுவோம் உங்களை. குரலில் மட்டும் பாசிங்க.
ஆ வா வாங்க தம்பி வாங்க.
ஆ வாங்க இங்கெல்லாம். ஏன் பிள்ளைய லவ் பண்ணுறீங்களா யாரு? அப்போ
இல்லை அந்த பழக்கம் இல்லை.
தாக்கி பின்னாலே தெரிவாங்க. அப்போ வரையில இப்போ பின்னால் அதில் நாங்கள் போய்க்க.
ஆ.
வணக்கம். அனைத்து பெண்களுக்கும் இனிய பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள். அதே நேரம் பெண்களுக்கு பக்கபலமாக, பெண்களுக்கு பாதுகாப்பாக, பெண்களுக்கு முன்னேற்றமாக இருக்கக்கூடிய அனைத்து ஆண்களுக்கும் நன்றிகள். இன்றைய தினம் வந்து அனைத்துலக பெண்கள் தினம். எல்லோரும் வந்து பெண்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லி பெண்கள என்னென்னு சொல்கிறது, அந்த காலத்தில் இருந்த அந்த அடக்குமுறைகள் ஒடுங்கி அந்த சம உரிமை வந்து கிடைக்க பெற்றிருக்குன்னு சொல்லி கொஞ்சம் சந்தோஷமா எல்லாம் இருக்கிறோம். ஆனால் எங்களுடைய நாட்டில் ஒரு பெண் பிள்ளை தன்னை வந்து காணொளி எடுக்க வேண்டாம், தனக்கு வந்து அந்த காணொளியை எடுத்து நீங்கள் அதில் பகிர வேண்டாம்னு சொல்லி மறுக்கும் போது, இல்லை உன்னுடைய வறுமை உன்னுடைய குடும்ப சூழ்நிலைக்கு நீ எடுக்காம உன்னுடைய அம்மாவுக்கு நீ ஆதரவாக இல்லாமல் இருக்கிற, நீ பெரிய அழகு ராணியா என்று சொல்லி என்னன்னு சொல்றது, இந்த சொற்களால் வந்து வசப்பாடி ஒரு பலாத்காரமாக வந்து அந்த காணொலியை எடுக்கிறதுக்கு முயற்சிக்கக்கூடிய ஆட்கள் வந்து எங்களுடைய மண்ணில் இருக்கின்றார்கள். தங்களுடைய சுய லாபத்துக்காக வறுமையை வந்து பயன்படுத்தி, அதுவும் ஒரு சிறுமி பெண் பெண் குழந்தை ஒன்று, கல்வி கற்றுக்கக்கூடிய பெண் குழந்தை ஒன்று மறுக்கின்றது தன் முகத்தை காட்ட வேண்டாம்னு சொல்லி, இல்லை நீ வரத்தமானம் நாங்கள் இப்படித்தான் எடுக்கிற, நாங்கள் அப்போத்தான் உங்களுக்கு உதவி கிடைக்கும் என்ற மாதிரி பேசி, அதை விட ஒரு படி மேலே போய் நீ பெரிய அழகு ராணியா, அதாவது வந்து நீ பெரிய ஐஸ்வர்யா ராயா என்று சொல்லி கேட்குற அளவுக்கு வந்து கேட்டு அந்த பிள்ளைய வந்து உள்ளத்தாலேயும் நோகடிச்சு அந்த தன்னுடைய காணொளிக்கு வந்து அந்த பிள்ளைய வந்து விருந்தாக்குற, அது என்னன்னு சொல்ற, தன்னுடைய உழைப்புக்கு வந்து அதை ஒரு கண்டென்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு வந்து அவர் முயற்சித்து ஒரு வீடியோ ஒன்று நேற்று வெளியாக இருந்தது. இதைத்தான் நான் ஒரு மூன்று மாதங்களுக்கு முன் சொல்லியிருந்தேன். நான் நீங்கள் இந்த மாதிரி போடுறது தவறு, முகத்தை காட்டாமல் செய்யுங்க, உதவி செய்யுங்க, ஆனால் முகத்தை காட்ட வேண்டாம் வேண்டாம். அப்போ எல்லோரும் வந்து சொல்லியிருந்தவர் அவை இந்த சமூகத்தில் ஈடுபடுதுன்னு சொல்லி. இதுலேருந்து விளங்குது உங்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து அவர் கேட்டிருப்பார் அப்படின்னு. சம்மதம் கேட்குற ஆள் மாதிரி தெரியலை.
சம்மதம் கேட்குற ஆள் மாதிரியால் இருக்குது பார்க்க. அவர் என்ன சொல்லுகின்றார்? நாங்கள் வீடியோ எடுத்து எங்களை பற்றி தெரியும் தானே, நாங்கள் வீடியோ எடுத்து தான் இந்த காசை கொடுக்குறாங்க, காசு வேணுமெண்டா வந்து வீடியோவில் மோ முகத்தை காட்டுன்ற மாதிரியான ஒரு பலாத்காரம் இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்போ எத்தனையோ பேர் வந்து அந்த வறுமைக்காண்டி வந்து விரும்பியும் விரும்பாமலும் கட்டாயத்துக்காக வந்து அந்த வீடியோ கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இப்போது விளங்குதா? இது எவ்வளவு பெரிய ஒரு சட்ட விரோதமான செயல். இதுகளெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுக்க மாட்டீங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் க பார்த்து க நடவடிக்கை எடுத்து உள்ளே போட மாட்டீங்க. சாதாரணமாக வந்து விளையாட்டு போட்டி வீடியோ எடுக்கிறவங்களையெல்லாம் பெரிய வீரங்கள் மாதிரி பிடிச்சி போடுறீங்க. இப்போ இதை வந்து நீங்கள் ஏன் குரல் கொடுக்கல? அதுவும் இந்த பெண்கள் தினத்துக்கு முன்னா ஒரு பெண் பிள்ளைக்கு வந்து சுதந்திரம் இல்லை, அது ஓடி போய் வீட்டுக்குள்ள ஒளிகின்றது. இதை தட்டி கேட்கறதுக்கு யாரும் இல்லை, எங்களுடைய மண்ணில் யாரும் இல்லை. இதெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு முடியலை. ஆனால் வேற விஷயங்களுக்கெல்லாம் வாராங்க, தட்டி கேட்கறதுக்கு பெரிய பெரிய விஷயத்தை பற்றிலாம் கதைக்க வலிக்கிறாங்க. இந்த பெண்கள் தினத்துல ஒரு பெண்ணின் பெண் பிள்ளையினுடைய பாதுகாப்பு, ஒரு பெண்களுடைய விருப்பத்துக்கு எதிராக வந்து நீங்கள் ஒரு காணொலி எடுக்கிறதுக்கு முற்படுறீங்க. அதை வந்து நீங்கள் ஒரு காணொலி எடுத்து அதையும் ஒரு உங்களுடைய யூடியூப்புக்கு கண்டென்ட்டாக நீங்கள் ப பயன்படுத்துகிறீங்க. இதையெல்லாம் பார்த்து கொண்டு இந்த சமூகம் இருக்கின்றது. இந்த சமூகம் வந்து என்னத்துக்கு இருக்கிறது? இது இந்த தங்களுக்கு உதவி கிடைக்காதுன்றக்காக இருக்கின்றதா? இதை யார் கேட்கிற? தட்டி யாராவது தட்டி கேட்டால் அவங்களுக்கு வந்து உடனடியாக வந்து மிரட்டல் மிரட்டல் போகின்றது. உங்களுக்கு எல்லாரும் விளங்கியிருக்கு நான் யாருன்றது. எனக்கு சொல்றது பெயர் சொல்றது எனக்கு பயம் இல்லை. ஆனால் நான் பெயர் சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் இலங்கையினுடைய சட்டப்படி ஒருவர் என்ன குற்றம் செய்திருந்தாலும் அவருடைய பெயரோ அல்லது அவருடைய புகைப்படமோ அவருடைய தனிப்பட்ட விடயங்களோ பகிர்ந்தால் அது சட்டப்படி குற்றம் என்பதால் நான் சட்டத்தை மதித்து அவர்கிட்ட பேரை சொல்லல. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாருன்னு சொல்லி. நான் உங்களை பார்த்து தான் கேட்கிறேன். சாதாரணமாக வந்து சும்மா முரண்படக்கூடிய சாதாரண அறியாம அறியாமையால சட்டம் தெரியாம முரண்படுற அப்பாவிகளை தூக்கி சேட்டு எல்லாத்தையும் கிழிச்சு நீங்கள் உள்ளக விளக்கமறியல வைக்கிற இந்த சமூகத்துக்கு இந்த மாதிரியான சமூக விரோத செயல்கள் செய்யக்கூடிய பெண்களுக்கு எதிரான வேலைகள் செய்யக்கூடிய இந்த நபர்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்கள்? இன்றைக்கு பெண்கள் தினம், பெண்கள் தினம். ஆனா ஒரு பெண் பிள்ளை வந்து தன்னை காணொளி எடுக்க வேண்டாம்னு சொல்லி ஓடிப்போய் உள்ளே ஒளிகின்றார். ஆனா அந்த பிள்ளைய வந்து வசப்பாடி ஆஹ் அந்த காணொளி எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் முற்படுகின்றார். அதுவும் எங்களுடைய மண்ணில். இதுக்கு இந்த சமூகத்திடமிருந்து எனக்கு பதில் வேண்டும். நன்றி.